Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை பயணத்தின் போது பாதுகாப்பு தொடர்பான முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் அப்படின்னு பெரும் எதிர்பார்ப்பா இருந்துட்டு வருது. இன்னொரு பக்கம் 50 ஆண்டுகளுக்கு மேலா நீடித்து வரும் தமிழ்நாட்டு மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில katchatheevu விவகாரத்துல அதிமுக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறும் நிலையில தற்பொழுது தமிழக மீனவர் பிரச்சினை விஸ்வரூபம் எடுத்திருக்கு. தமிழக மீனவர் பிரச்சினைக்கு ஒரே தீர்வு katchatheevu மீட்பு தான் அப்படின்னு தமிழ்நாடு சட்டசபையில மீண்டும் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. கச்சத்தீவை மத்திய அரசு மீட்க வலியுறுத்தும் இந்த சட்டசபை தீர்மானத்திற்கு அதிமுகவும் பாஜகவும் ஆதரவு அளிச்சிருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு செல்லும் நிலையில தமிழக சட்டசபையில இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதற்கிடையே பிரதமர் மோடியின் இலங்கை பயணத்திலும் katchatheevu குறித்த பேச்சுவார்த்தை முக்கியமான இடம் பெற்றிருக்கிறது என்று சொல்கிறார்கள் டெல்லி வட்டாரங்கள். இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை திரும்பப் பெற முடியுமா என்ற கேள்விக்கு அப்பால் மத்தியில் ஆளும் பாஜக கூட்டணி அரசு இரண்டு நிலைப்பாடுகளுடன் katchatheevu விவகாரம் குறித்து இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த இருக்கான். இலங்கைக்கு பெருமளவு கடன் கொடுத்து வரும் நாடுகள் சீனா, இந்தியா ஆகியவைதான். சீனாவோ இலங்கைக்கு கடன் கொடுத்துவிட்டு இலங்கையின் அம்மந்தோட்டா துறைமுகம், கொழும்பு துறைமுகம் உள்ளிட்ட சில பகுதிகளை நீண்ட காலமாக குத்தகைக்கு எடுத்து தன்னுடைய சுயாட்சி பகுதியாக நிர்வகித்து வருகிறது. ஆனால் இந்தியாவோ தொடர்ந்து பல்வேறு கட்டமைப்புக்கான நிதி உதவிகளை செய்து வருகிறது. தற்போது சீனாவின் பாணியில் இந்தியாவும் இலங்கையிடமிருந்து சில பகுதிகளை நீண்டகால குத்தகைக்கு பெறுவது என்று திட்டமிட்டுள்ளதாம். அதுல ஒன்றுதான் katchatheevu. இலங்கைக்கு கொடுத்துள்ள பல்லாயிரம் கோடி ரூபாய் கடனுக்கு ஈடாக கச்சத்தீவை நீண்டகால குத்தகைக்கு தர வேண்டும் என்று இந்தியா தரப்பில் நெருக்கடி தர வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் தமிழ்நாட்டு மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில கச்சத்தீவை நீண்டகால குத்தகைக்கு கேட்டு பெறுவதில் இந்தியாவுக்கும் சிக்கல் இல்ல, இலங்கைக்கும் சிக்கல் வராது அப்படின்னு நம்பப்படுது. இதே கருத்து தான் தமிழ்நாடு முதல்வராக இருந்த ஜெயலலிதா மத்திய அரசுக்கு கடிதம் மூலமா தெரிவிச்சாங்க. அந்த கடிதத்துல கச்சத்தீவுல இலங்கையின் இறையாண்மையை உறுதி செய்வது, நீண்ட கால குத்தகைக்கு பெற்று தமிழ்நாடு மீனவர்கள் மீன்பிடிக்க அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு ஜெயலலிதா யோசனை தெரிவிச்சாங்க. இந்த யோசனையை தான் தற்பொழுது பிரதமர் மோடி அரசு கையில எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற தகவலும் டெல்லியிலிருந்து கசிஞ்சிருக்கு.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.